வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை வேதாத்திரியம். வாழ்வில் அன்பும் கருணையும் பெருக பல பல மகத்தான இணைப்புகளுக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்த நமது குரு வேதாத்ரி மகரிஷி. இவரது ஆன்மா அந்தரத்தில் அலைகளாகி அவனியில் அவரை நினைப்போருக்கெல்லாம் நிறைந்து அவர்களை ஆசீர்வதித்து கொண்டிருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். உலக பொதுவாகி நிற்கும் இவரது அரிய செயல்கள் பல பல. வேதாந்தத்தையும் சித்தாந்தத்தையும் பிரம்ம ஞானத்தில் இணைத்தது, விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் சுத்தவெளியில் இணைத்தது, செயலையும் விளைவையும் காந்த தத்துவத்தால் இணைத்தது, மதங்கள் அனைத்தையும் கர்மயோகத்தில் இணைத்தது, இருப்பையும் இயக்கத்தையும் வெளியின் தன்னிருக்க சூழ்ந்த அழுத்தத்தில் இணைத்தது, உடலையும் ஆன்மாவையும் உயிரால் இணைத்தது, உயிரையும் மனதையும் தவத்தில் இணைத்தது, உண்மை உணர்வில் உலக அமைதியை இணைத்தது, மனிதனையும் தெய்வத்தையும் இறைநெறி தரும் அறநெறியில் இணைத்தது என மகரிஷியின் அரிய செயல்களை விரித்து கொண்டே போகலாம். இந்த இணைப்புகள் தரும் சிறப்பையும் மேன்மையையும் உணராதவரை உள்ளத்தில் இனிமை இல்லை, உலகில் அமைதி இல்லை. இந்த இணைப்புகளின் இலக்கிய தொகுப்பே வேதாத்திரியம். செம்மொழி தரும் புதுமொழியும் இதுவே. இணைப்புகளை தானே உணர்ந்து உணர்த்தினாலும் அவைகள் அனைத்தையும் உலக பொதுவாக்கிய மகான் அவர். யான் ஈட்டுகின்ற பொருள் அறிவின் ஆற்றல் பொது வாழ்விற்கே என முழங்கியவர் வேதாத்ரி மகரிஷி. இவர் தந்த வேதாத்திரியம் தாராளமயமாகி உலக பொதுமறையாக போற்றப்பட வேண்டும். இந்த ஆண்டில் ஒவ்வொரு வேதாத்திரிய அன்பரும் இந்த கடமைகளை உணர்ந்து வேதாத்ரி ஒளி எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் சென்று செவி மடுத்துதான் உணர்ந்த வேதாத்திரிய உணர்வுகளை உண்மைகளை எந்தவித தயக்கமும் இன்றி அனைவருக்கும் அள்ளித்தர வேண்டும். அவ்வாறு அள்ளி தருவதிலேதான் நமது மதிப்பும் பெருந்தன்மையும் மிளிரும். மகரிஷியில் ஒரு புத்தரை பார்த்தோம், சித்தரையும் பார்க்கிறோம். அவரை ஒரு மனிதராகவும் பார்த்தோம், மகானாகவும் பார்க்கிறோம். எந்த ஒன்றை அடைந்த பிறகு மற்ற எந்த ஒன்றையும் அடைய வேண்டிய அவசியம் இல்லையோ அதுவே வேதாத்திரியம். மகரிஷியில் முழுமையடைந்த பிறகு எங்கே சென்று எதை தேடுவது? தேடல்களின் முற்றுப்புள்ளிதான் வேதாத்திரியம். அந்த புள்ளியில் ஆடாமல் அசையாமல் நிற்பதற்கான பயிற்சி முறைகளே தவமும் தற்சோதனையும்.
அன்பில் உருவாகி அறிவில் கருவாகி அன்னை வடிவான தந்தையே, அருளை பொழியும் அருள் தந்தையே. இருளை ஒளியாக்கி சுத்த வெளி தன்னில் இறையை உணருகின்ற தருணமாய் உமை காணும் இன்ப நித்திய தரிசனம். உமை காணும் இன்ப நித்திய தரிசனம். அன்பில் உருவாகி அறிவில் கருவாகி அன்னை வடிவான தந்தையே, அருளை பொழியும் அருள் தந்தையே. வள்ளுவன் துவங்கி வள்ளலார் வரையில் வசித்ததும் உன்னில் அன்பு தந்தையே. உன் வார்த்தை ஒவ்வொன்றை உலக அமைதிக்கு விதைகளானதுந்தன் சிந்தையே. குருவின் வடிவான விந்தையே. அன்பில் உருவாகி அறிவில் கருவாகி அன்னை வடிவான தந்தையே, அருளை பொழியும் அருள் தந்தையே. கால காலங்கள் வேத பாடங்கள் நிரப்ப முடியாத இருப்பிடம் விடைகள் பல கோடி இறை நிலை நாடி வேதாத்திரியத்தின் இலக்கணம் இது vethathriyam இலக்கணம். அன்பில் உருவாகி அறிவில் கருவாகி அன்னை வடிவான தந்தையே, அருளை பொழியும் அருள் தந்தையே. இருளை ஒளியாக்கி சுத்த வெளி தன்னில் இறையை உணருகின்ற தருணமாய் உமை காணும் இன்ப நித்திய தரிசனம். உமை காணும் இன்ப நித்திய தரிசனம். உமை காணும் இன்ப நித்திய தரிசனம்.
வாழ்க வளமுடன்.